Hi friends, welcome my channel. என்னுடைய சேனலில் இன்றைக்கி சத்து மாவு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சத்து மாவு பனியாரம். சத்து மாவு பனியாரம் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல கரும்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சத்து மாவு ஒரு கப்பு, ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு ரெண்டு கப்பு அளவு எடுத்திருக்கேன். அப்புறம் ஏலக்காய் பொடி. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு பாத்திரத்தை வச்சு பாத்திரத்தை வச்சு டம்ளரில் ரெண்டு கப்பு சர்க்கரை போடணும். ஒன்று, ரெண்டு கப்பு சர்க்கரை போட்டுக்குங்க. அப்புறம் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்குங்க. அது கரையிறதுக்காக ஒரு கப்பு தண்ணி. அப்படியே இது கொஞ்ச நேரம் கொதிக்கிற அளவுக்கு விடணும். இப்போ நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து சத்து மாவு ஒரு கப்பு. இதே அளவில் இட்லி மாவு ரெண்டு கப் எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஏலக்காய் பொடி, இது கூட இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அளவளவாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கி விடுங்க. பனியாரம் ஊற்றுற அளவுக்கு அளவுக்கு வர அளவுக்கு நல்லா கலக்கிக்கிங்க.
எல்லாம் ஊற்றிட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா பணியாரம் ஊற்றுற மாதிரி மாவு நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் கலக்கிங்க. மாவு இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து கல் காஞ்சிச்சான்னு பார்த்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்தது மாவு குழிக்களவாக கம்மியாக ஊற்றிக்கலாம். இதை அப்படியே சிம்மில் போட்டு ஒரு சைடு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு திருப்பிக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னொரு சைடு திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இன்னொரு சைடும் வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். சத்து மாவு ப பணியாரம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த பதத்துக்கு ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.